Hello friends, welcome back APSO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024உடைய மிக முக்கியமான ஆறாவது மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆறாவது மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம். இந்த மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படி தான் இருக்கும் என்று மிக முக்கியமான தலையெழுத்துக்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தலையெழுத்தை தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் டெய்லி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இது வரைக்கும் மேச ராசியிலேருந்து கும்ப ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்னா, மீன ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ மீன ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜூன் 30 வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக 2024க்கானதை தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ராசி பலனை முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீன ராசிக்காரங்க புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராடதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் 30 வரையும் நடக்கக்கூடிய கணிப்பு கரெக்டாக நான் சொல்கிறது, இந்த வீடியோவில் சொல்கிறது உங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை இந்த டைம் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல கிரகநிலை அமைஞ்சதை தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சந்திரன் ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் சனி, இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இந்த மாதிரி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரகமாற்றங்கள் இந்த ஜூன் மாதத்துக்கு நிறைய இருக்குது. கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது வரக்கூடிய ஜூன் 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இதே ஜூன் 13ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் இதே ஜூன் 15ஆம் தேதி அப்போ வரப்ப சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இதே ஜூன் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி கிரகமாற்றங்கள் வேற இந்த ஜூன் மாதம் முடியறதுக்குள்ளே இருக்குது. இந்த ஜூன் மாதம் முடிகிற வரையும் இருக்கக்கூடிய கிரகமாற்றம், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை மீன ராசிக்காரங்க, நான் சொன்ன நட்சத்திரக்காரங்கள்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக எந்த ஒரு காரியத்தையும் முன்னின்று செய்ய ஆசைப்படக்கூடிய மீனராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஒரு ஜூன் 30 வரையும் நீங்கள் நிதானமாக முடிவெடுக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தாலும் எந்த முடிவிலும் மாறாமல் இருக்கணும். அது உங்களுக்கு ஒரு கண்டிஷனாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் அப்போ தான் எல்லா வகையிலையும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். ஸோ சொன்னதை புரிஞ்சு செயல்படுங்க. எல்லா முயற்சிகளும் வெற்றி கிடைக்கும். அதனால் எந்த ஒரு காரியத்துக்கும் முயற்சிகள் செய்யாமல் இருக்காதீங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். அந்த புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு உதவிகளாக கிடைக்கும். அதனால் நண்பர்கள் யாராவது உங்ககிட்ட பேசி பழகுனாங்கன்னா அவங்கள ஏற்றுக்குங்க. பணவரவு உங்களுக்கு அதிகமாக இந்த மாதம் கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கிறவங்க தொடர்ந்து அதனை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த வாரம் எல்லாமே சாதகமாக முடியும். அதாவது இந்த வாரம் கிடையாது, இந்த மாதம் நீங்கள் செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை தரும். அதனால் அந்த முயற்சிகளை எடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுக்காமல் இருந்தாலும் இந்த மாதம் எடுங்க. கண்டிப்பாக எல்லா முயற்சிகளும் சாதகமான பலனை தரும். கையிருப்பு மெயினாக உங்களுக்கு கூடும். இதுவரை இருந்த தொல்லைகள் பலவற்ற இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். அதாவது பலவற்றையில் தொல்லைகள் கஷ்டங்கள்லாம் இருந்ததில் அது எல்லாமே இந்த மாதம் நீங்கும். நீண்ட தூர பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி கிடைச்ச பயணங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு லாபம் உண்டாகும். மனதில் கூட ஒரு விதமான திகிரியும் பிறக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் வாக்கு வன்மையால் ஆதாயத்தை பெற்று உங்களுடைய வாழ்க்கை உயரும். அப்புறம் உயர்மட்ட பதவியில் உள்ளவர்களுடைய உதவி கிடைக்கும். இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல விஷயங்கள் இந்த ஜூன் மாதத்துக்கும் உங்களுக்கு நடக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப இனி நீங்கள் செயல்படுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் வியாபாரம் செய்துட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் வியாபாரம் ஜூன் 30 வரை எப்படி இருக்குன்னா சற்று நிதானமாக நடக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நடந்தீங்கன்னா தான் எதிர்பார்த்த லாபமானது இருக்கும். தொழிலில் தொடர்பான செலவுகள் ஏற்படுவது எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ வியாபாரம் சற்று நிதானமாக பாருங்கள். அப்புறம் சரக்குகளை வாங்கும் போதும் சரி விற்கும் போதும் சரி கவனத்தோடு வாங்குங்க, வியுங்க. பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. ஸோ தொழில் வியாபாரம் செய்கிறவங்க இந்த மாதம் முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கணும்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு கூடுதலாக பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பணியாற்றணும். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பணியாற்றினீங்கன்னா பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு கோவப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்லணும். ஏன்னா குடும்ப ரீதியாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுவும் சகோதரர்கள் வகையில் உதவி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். அதனால் சகோதரர்கள் கிட்ட உதவி கேட்காம இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியாக இருக்கிறவங்களாம் மனஸ்தாபம் நீங்கும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க மனவிட்டு பேசுங்க.
விருது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்க. அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்றதுனால மனதுக்கு ஒரு விதமான தன்னம்பிக்கை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் குடும்ப ரீதியாக கவனமாக இருக்கணும் இந்த ஜூன் 30 வரை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணம் இந்த மாதம் அதிகரிக்கும். இந்த எண்ணம் அதிகரிக்கிறத குறைத்துக்குங்க. நிதானமாக பேசி முடிவெடுங்க. மற்றவர்களையும் அனுசரித்து செல்லுங்க. அப்போதான் காரிய வெற்றிக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ பெண்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பெண்கள் தொடர்ந்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிக்கணும். எந்த சூழ்நிலையிலும் மன தளராமல் விடாமுயற்சியோடு காரியங்களை செய்யணும். அப்போ தான் உங்களுடைய எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். உங்களில் சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். உபத்தொழில் தொடர்பான காரியங்களில் தாமதம் நடக்கும். இப்படி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் வரும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த மாதம் முழுக்க ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கணும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு மேலிடத்துக்கு பயந்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உழைப்பை அதிகரிக்கணும். நண்பர்களோடு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். அதனால் நண்பர்கள் கிட்ட மனவிட்டு பேசுவதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வசம் உள்ள ஆவணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை கவனமாக இப்போ பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. எதிர்பாராத செலவு உண்டாகும். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு இப்போ கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கும். அட் the same time ஆவணங்களை கவனமாக பார்த்து கொள்ளணும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அரசியலில் இருக்கிறவங்களை தொடர்ந்து கடைசியாக மாணவர்களுக்கு பார்க்கும்போது மாணவர்கள் உங்களுடைய கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் இந்த மாதம் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடங்களுக்கு நேரங்களை ஒதுக்கி நீங்கள் பாடம் படிக்கணும். அப்படி படிச்சிங்கன்னா தான் அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும். எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ மாணவர்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் என்று உங்களுக்கு கிரகநிலை கிரகமாற்றங்கள் அடிப்படையில் இந்த பலன்களானது சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப மீன ராசிக்காரங்க நடந்துக்குங்க. மீன ராசிக்காரங்க நீங்கள் புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, உத்திராடதியில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, ரேவதியில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்க வேண்டியது இந்த மாதத்துக்கு அவசியம். இந்த மாதம் பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தினமும் வீட்டில் பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசித்து வரணுமா கடவுளை. மன அமைதி கிடைக்கும், காரிய அனுகூலம் உண்டாகும். ஸோ இந்த மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஸோ மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த தாள்களை மீன ராசிக்காரங்க ஃபுல்லாக தெரிஞ்சிருந்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த தாள்கள் நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.